வெள்ளிச்சந்தை அருகே தீயில் கருகி 7 வயது சிறுமி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே வெள்ளமோடியில் கயத்தார் பகுதியைச் சேர்ந்த வேல்பாண்டி என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது மனைவி பூமதி, வயது 32. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இதில் ஆதிலட்சுமி, வயது 9, அருகில் உள்ள பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அக்ஷிகா, வயது 7, அதே பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்தார். இவர்களது பெற்றோர் ஆக்கர் வியாபாரம் செய்து வருகிறார்கள். சம்பவத்தன்று மாலையில் சமையல் செய்யும் போது தீ எரிவதற்காக அக்ஷிகா டர்பனை அடுப்பில் ஊற்றியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென்று தீ அவர் மீது பிடித்தது. இதனால் அக்ஷிகா கதறி அலறினார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பூமதி மற்றும் ஆதிலட்சுமி ஆகியோர் சேர்ந்து அக்ஷிகா மீது பரவிய தீயை போராடி அணைத்தனர். எனினும் அக்ஷிகாவுக்கு பலத்த தீக்காயம் ஏற்பட்டது. மேலும் அக்ஷிகாவை காப்பாற்ற முயன்ற பூமதி, ஆதிலட்சுமி ஆகியோரும் படுகாயம் அடைந்தனர். இதையடுத்து படுகாயம் அடைந்தவர்களை பொதுமக்கள் மீட்டு ஆசாரிபள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அக்ஷிகாவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனின்றி அக்ஷிகா நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வேல்பாண்டி வெள்ளிச்சந்தை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். சமையல் செய்யும் போது சிறுமி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.